கோணாசனம் கோணங்களுடைய தோற்றம்.
நேராக நிமிர்ந்து அமர்ந்து ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். மூச்சு இழுக்கவும். இப்பொழுது கைகளை பக்கவாட்டில் நேராக உயர்த்தி தோள்பட்டை அளவில் உள்ளங்கைகளை மேல் நோக்கி திருப்பி பிறகு கைகளை மேலே கொண்டு சென்று உள்ளங்கைகளை ஒன்றாக சேர்க்கவும். மூச்சை விடவும். இப்பொழுது தலையை மெதுவாக பின்னோக்கி சாய்த்து அண்ணாந்து பார்க்கவும். பிறகு தொடர்ச்சியாக உடலோடு கைகளை மெதுவாக பின்னோக்கி சாய்த்து சாதாரண மூச்சுடன் கால்களை நிலையாக வைத்து நிலையாக இருக்கவும். இதுவே இவ்வாசனத்தின் முடிவு நிலையாகும். இப்பொழுது மூச்சை விடவும். மெதுவாக உடலோடு கைகளை நேராக கொண்டு வரவும். பிறகு தலையை நேராக நிமிர்த்தவும். பிறகு கைகளை பக்கவாட்டில் மெதுவாக கீழே கொண்டு வந்து தோள்பட்டை அளவில் உள்ளங்கைகளை மெதுவாக கீழ்நோக்கி திருப்பி பிறகு கைகளை தொடர்ச்சியாக கீழே கொண்டு வந்து தரையில் இடுப்புக்கு அருகில் வைத்து நேராக நிமிர்ந்து உட்காரவும். இப்பொழுது ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். ஓய்வு.